Taste Daily. Taste the Daily.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
முருகருக்கு உகந்த மலர் அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றி மலரும் ஒன்று. வெற்றி மலர் அப்படின்றது தான் இப்போ வந்து ஃபேஷனாக இட்லி பூ அப்படின்னு மாறிடுச்சு.
அதை வந்து இலங்கையில வந்து எக்ஸோரா அப்படின்னு சொல்லுவாங்க.
மிதுன ராசிக்காரங்க வெற்றிலை தீபம், வெற்றியை தரக்கூடியது தான் இந்த வெற்றிலை அப்படின்னு சொல்லுவோம். வீட்டில் வேல் வைக்கிறாங்க அப்படின்னா பாலபிஷேகம் செஞ்சுட்டு சாதாரண ஒரு மண் அகல் விளக்குல பஞ்சக்கூட்டு எண்ணெய் போட்டு தண்டு திரி, தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி ஒரு வழிபாடு அப்படின்றத ஒவ்வொரு பௌர்ணமிலையும் மேற்கொண்டு செய்யும்போது, சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது நாணய தீபம் ஏற்றலாம். வெள்ளி நாணயம் இருந்தாலும் சரி, தங்கத்துல நாணயம் இருந்தாலும் சரி, அல்லது இல்லை என்கிட்டலாம் அந்த அளவுக்கு இல்லை 5 ரூபாய் நாணயங்கள் இருக்கு போடலாமான்னா தாராளமா போடலாம். வில்வ இலைகளும் முருகருக்கு உகந்தது தான். ஆனா யாருமே வந்து வில்வ இலைகள் கொண்டு போகிறது இல்லை.
ஆமா, வில்வம்னா சிவனுக்குரியது அப்படின்னு தானே நம்ம நினைப்போம்.
வில்வ இலைகளோட சேர்த்து மல்லிகை பூக்களை கோத்து இவருக்கு மாலையாக தொடுத்து போடும்போது, மகர ராசிக்காரங்க அப்படின்னு வரும்போது மயில் இறகு மலர்களுக்கு பதிலாக மயிலிறகு மாலையாக கோர்த்து சாற்றி வழிபாடை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். இன்று நம்மோடு ALP astrologer Monica இருக்காங்க. 12 ராசிக்காரர்களும் முருகனை எப்படியெல்லாம் வழிபட்டால் அவனுடைய பேரருளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற பல விஷயங்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மோனிகா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நலம். நீங்க நலமா?
ரொம்பவே நல்லா இருக்கேன் மோனிகா. இப்போ வந்து முருக வழிபாடு அப்படிங்கிறது எல்லோருக்கும் பிடிச்சமான ஒன்று தான். ஆனா அந்த 12 ராசிக்காரர்களும் எப்படி எப்படியெல்லாம் வழிபட்டா ஈஸியா முருகனோட கடைக்கண் பார்வையை பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த காணொளி. முதலாவது மேஷ ராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்க முருக வழிபாட்டுல என்ன மாதிரியான தீபங்களை வந்து பயன்படுத்தணும்?
ஸோ இந்த மேஷ ராசிக்காரங்க அப்படின்னு வரும்போது வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமையில தினைமாவு தேன் கலந்து வந்து அதில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுறாங்க அப்படின்னா நிச்சயம் நிறைய மாறுதல்கள் அவங்க வாழ்க்கையில வந்து ஏற்படுத்தும். ஸோ மேலும் வந்து இந்த மேஷராசிக்காரங்க மலர் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க அதிபதியே செவ்வாய் தான். ஸோ அதனால் செவ்வரளி சாற்றி ஒரு வழிபாடு அப்படின்றது முருகனுக்கு பண்ணும் பொழுது நிச்சயமாக நினைத்த காரியங்கள் வந்து குறிப்பிட்ட பீரியட்குள்ளேயே நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு அப்படின்றது ஏற்படுத்தும். முருகருக்கு உகந்த மலர் அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றி மலரும் ஒன்று. வெற்றி மலர் அப்படின்றது தான் இப்போ வந்து ஃபேஷனாக இட்லி பூ அப்படின்னு மாறிடுச்சு.
ஓகே ஓகே ஓகே, அதுதான் வெற்றி மலரா?
வெற்றி மலர் அப்படின்றது இட்லி பூன்னு ஃபேஷனாக இப்போ மாறிட்டு இருக்கு. இட்லி பூ ஆமாம், கண்டிப்பாக வாசனையே இருக்காது.
ஆனா அந்த மலருக்கு வாசனையே இருக்காதே.
சிவப்பு நிறத்தில் இருக்கும்.
ரோஸ் நிறத்துல இருக்கக்கூடியது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக முருகருக்கு வந்து சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய அந்த வெற்றி மலரை வைத்து ஒரு அர்ச்சனை பண்ணி வீட்டிலையே வழிபாடு செஞ்சு தினைமாவு தீபம்ன்ற போது கோயிலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் போடுறதுக்கு ஒரு சிலர் சிரமப்படுவாங்க. ஸோ அதனால் வந்து வீட்டிலையே முருகப்பெருமானுடைய சிலை இருந்தாலும் சரி, அல்லது உருவப்படம் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தினைமாவு தேன் கலந்து ஒரு தீபம் ஏற்றி அந்த வெற்றி மலர்களை அவருடைய பாதத்தில் வச்சு ஒரு ஸ்தோத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது திருப்புகழ் படிக்கலாம்.
திருப்புகழ் படிக்கலாம். என்ன மாதிரியான, அதாவது நீங்க வெற்றி மலர் அப்படின்னு சொல்றீங்க, அது அந்த இட்லி பூ அப்படின்னு, அதை வந்து இலங்கையில வந்து எக்ஸோரா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ,
ஏன்னா இந்த இலங்கையில இருக்கிறவங்க இந்த காணொலியை பார்க்கும்போது அவங்க என்னடா அந்த இட்லி பூ, என்னடா அந்த வெற்றி மலர் அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்களுக்காக நான் இதை சொல்றேன். ஆனா இந்த நீங்க சொல்ற அந்த இட்லி பூ எனக்கு தெரிஞ்ச கோவில்கள்ல நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. வித்தியாசமா இருக்கு. இதுக்கான நைவேத்தியம், அதாவது மேஷ ராசிக்காரர்கள் முருகனை வந்து கெட்டியாக பிடிக்கிறதுக்கு அவருக்கு வைத்து வணங்கக்கூடிய நைவேத்தியம் அப்படின்னா என்ன?
முதன்மையான சக்கரை பொங்கல் தான். சக்கரை பொங்கல் ஒரே நைவேத்தியம் போதும் அவரை வந்து அப்படியே ஈர்த்து பிடிக்கிறதுக்கு. என்னுடைய வேண்டுதல் நீ செஞ்சே தான் ஆகணும் அப்படின்னு சக்கரை பொங்கல் வைத்து மனதார அந்த வெற்றி பூவை வைத்து ஒரு வேண்டுதல் போட்டிங்க அப்படின்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை கண்டினியூவாக பண்ணணும். நான் 2 வாரம் தீபம் ஏற்றினேன், எனக்கு வந்து நடக்கலை, அதனால் விட்டுட்டேன், அந்த மாதிரி செய்யவே கூடாது. எப்போ ஒரு வேண்டுதல் முன்வைக்கிறீங்களோ அது நடந்து முடிகிற வரைக்கும் முழு மனதோட நீங்கள் செய்யணும். ஏன்னா murugar வந்து உங்களை சோதிச்சு பார்ப்பார். நீங்கள் எத்தனை வாரம் வந்து என்னை வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றுறீங்க, ஒரு வழிபாடை நீங்கள் முறையாக செய்கிறீங்க அப்படின்றது நிச்சயமாக அந்த இடத்துல பல சோதனைகளும் வரும். ஏன்னா இப்போ கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு நடுவில் எவ்வளவோ சோதனைகள் கடந்து தான் அவங்க நிறைவேற்றுறாங்க. ஸோ அதனால் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை செஞ்சுட்டு வராங்க அப்படின்னா நிச்சயமாக வேண்டுதல்கள் வந்து பலிக்கும்.
நிச்சயமாக மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முருகனிடம் எப்படி வந்து வெகு விரைவில் போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான பல வழிகளை சொல்லியிருந்தீங்க. அடுத்து ரிஷபராசிக்காரர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த முருக வழிபாடுல அவங்க முதல் முதலா வந்து நான் கேட்குற விஷயம் என்னன்னா, அவங்க என்ன மாதிரியான தீபங்கள் எந்த நாட்கள்ல வந்து வணக்க முறைகளை வந்து செய்யணும்?
ஸோ இந்த ரிஷபராசிக்காரங்க வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா murugar வழிபாடாக செய்யலாம். அல்லது கார்த்திகை நட்சத்திரம் முருகருக்கு உகந்த கார்த்திகை நட்சத்திரம் நாளன்று வந்து கற்கண்டு தீபம் அப்படின்னு சொல்லுவோம். மண்ணினால் செய்யப்பட்ட அந்த மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் அல்லது நெய், சுத்தமான பசு நெய் கிடைச்சதுன்னா அது ஊற்றி கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு அப்படின்றது கிடைக்கும். ஸோ அதை வந்து அந்த நெய்யில் வந்து போட்டு நீங்கள் தீபம் வந்து ஏற்றிட்டு வரணும். தாமரை தண்டு திரி கிடைச்சா மிக சிறப்பு. ஸோ இந்த மாதிரி ஒரு தீபத்தை முருகப்பெருமானுக்கு போட்டு ஏற்றலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை அல்லது கார்த்திகை நட்சத்திரம் நாளன்று தான் இதை செய்யணும். உகந்த மலர் அப்படின்னு பார்த்தோம்னா முல்லைப்பூ.
முல்லைப்பூ வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். ஸோ அதனால் முல்லைப்பூ வந்து போட்டு தீபம் ஏற்றி வழிபாடுன்றதை மேற்கொள்ளும் போது நிச்சயம் சிறப்பான பலன் இவங்களுக்கு உடனடியாக டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும்.
நிச்சயமா. இவங்க வந்து என்ன நைவேத்தியத்தை வந்து முருகப்பெருமானுக்கு காணிக்கையாக கொடுக்கலாம்?
இவங்க பார்த்தீங்கன்னா தினை மாவு தேன் கலந்து உருண்டை பிடித்து வைத்து முருகருக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு அந்த வழிபாடு முடிஞ்சதும் அதை வந்து பிரசாதமாக வந்து பாவித்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களும் கொடுக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்களும் கொடுக்கலாம், இவங்களும் உட்கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரி எப்பயுமே ஒரு பிரசாதம் அப்படின்னு வைக்கும் பொழுது அதை வந்து எப்பயுமே வந்து வீணாகக்கூடாது. ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் பகிர்ந்து இவங்களும் உண்ணலாம்.
ரிஷபராசிக்காரர்களுடைய அந்த முருக வழிபாட்டு விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது வந்து மிதுன ராசிக்காரர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா முருக வழிபாட்டுக்கு அவங்க வந்து முருகனுக்காக கொடுக்கக்கூடிய விளக்கு அப்படின்னு சொன்னா என்ன, எந்த மாதிரியான விளக்குகளை ஏற்றி அவங்க ஃபர்ஸ்ட் வழிபாடு ஆரம்பிக்கணும்?
ஸோ இந்த மிதுன ராசிக்காரங்க வெற்றிலை தீபம், வெற்றியை தரக்கூடியது தான் இந்த வெற்றிலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் மிதுன ராசிக்காரங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் எனக்கு நடக்கணும், ஒரு வெற்றிகரமாக நடக்கணும் அப்படிங்கும்போது வெற்றிலை தீபம் தாராளமாக வந்து போடலாம். ஸோ வெற்றிலை தீபம் அப்படின்றது இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து போடலாம். 6 வெற்றிலைகள் வந்து விரித்து அதில் இருக்கக்கூடிய காம்புகள் வந்து கிள்ளிடணும். கிள்ளி அதுக்கு மேலே வைக்கக்கூடிய அந்த 6 அகல் விளக்கில் ஒவ்வொரு காம்பாக வந்து போட்டுட்டு தீபம் ஏற்றி ஒவ்வொரு புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமையில இந்த பரிகாரத்தை வந்து அவங்க செய்யலாம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடிய நைவேத்தியம் அப்படின்னா என்ன?
நெய்வேத்தியம் பார்க்கும்போது முருகப்பெருமானுக்கு பிடித்தது சர்க்கரை பொங்கல் தான். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தினை மாவு தேன் அப்படின்னு லாஸ்ட்டு ராசிக்காரங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் சர்க்கரை பொங்கல் மட்டும் இவங்க படைச்சு தரிசனம் மேற்கொள்கிறாங்க அப்படின்னா மிக சிறப்பான பலன் அப்படின்றது கிடைக்கும்.
நிச்சயமா. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முருக வழிபாட்டுக்கு என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்து கடக ராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா முருகருக்காக அவங்க வந்து வழிபாடு செய்யும் போது என்ன மாதிரியான தீபங்களை ஏத்தணும்?
ஸோ இந்த கடகராசிக்காரங்க மெயினாக வேல் வழிபாடு செய்யலாம். முருகருக்கு உகந்தது பார்த்தீங்கன்னா வேல் வழிபாடு. வீட்டில் வேல் வைக்கிறாங்க அப்படின்னா பால் அபிஷேகம், சுத்தமான பசும்பால் கிடைக்கும் போது பால் அபிஷேகம் செஞ்சுட்டு சாதாரண ஒரு மண் அகல் விளக்குல பஞ்சக்கூட்டி எண்ணெய் போட்டு தண்டு திரி, தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி ஒரு வழிபாடு அப்படின்றத ஒவ்வொரு பௌர்ணமிலையும் மேற்கொண்டு செய்யும்போது சிறப்பான ஒரு பலன் அப்படின்றது இவங்களுக்கு ஏற்படுத்தும்.
நிச்சயமா. அப்ப மாதம் ஒரு முறை வழிபட்டா போதுமா இவங்க?
கண்டிப்பா பௌர்ணமி அன்று முறையா அந்த வேல் வழிபாடு அபிஷேகத்தோட செய்யும் போது அதுவே மிக சிறப்பாக பலன் கிடைக்கும்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் முருகனுக்காக வந்து காணிக்கையா கொடுக்கக்கூடிய மலர்கள் அப்படின்னா என்ன?
இவங்க மலர் அப்படின்னு பார்க்குறப்போ செண்பக பூ வந்து தாராளமாக வந்து வைக்கலாம். ஸோ முருகரோட பாதத்தில் வச்சு முருகருக்குரிய ஸ்தோத்திரம் வந்து பாராயணம் செய்யலாம். கந்த சஷ்டி அல்லது கந்தகுரு கவசம் என்ன தெரியுதோ வந்து அதை படிச்சுட்டு அவங்களுடைய வேண்டுதல் வந்து முன்வைக்கலாம்.
நிச்சயமாக. இவங்க முருகனுக்கு கொடுக்கக்கூடிய நைவேத்தியம் அப்படின்னா என்ன?
ஸோ நெய்வேத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது பசும் பாலில் வந்து நாட்டு சர்க்கரை கலந்து அதை வைத்து முருகப்பெருமான் ஏற்றுக்கொள்வார். கண்டிப்பாக சிம்பிளான ஒரு பரிகாரம் தான் இவங்களுக்கு. ஏன்னா அபிஷேகத்துக்கும் அவங்க பசும்பால் தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே பசும்பாலை நெய்வேத்தியமாக வச்சு அதை இனிப்பு கலக்கிறதுக்காக தான் வந்து அதில் வந்து நாட்டு சர்க்கரை உபயோகிக்க சொல்கிறேன். ஸோ அதில் வந்து போட்டு நெய்வேத்தியமாக வந்து வச்சாலே போதும், ரொம்ப ஒரு வேண்டுதல் மனநிறைவோடு வந்து நிறைவேற்றுவார்.
நிச்சயமாக. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முருக வழிபாட்டுல எப்படி எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. அடுத்து சிம்ம ராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இவங்க என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை வந்து முருகப்பெருமானுக்கு செய்யணும்? முதலாவது தீபத்துல இருந்து சொல்லுங்க.
இந்த சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது நாணய தீபம் ஏற்றலாம். நாணய தீபம் அப்படின்னு வரும்போது மண்ணினால் செய்யப்பட்ட மண் அகல் விளக்குல உங்ககிட்ட வெள்ளி நாணயம் இருந்தாலும் சரி, தங்கத்துல நாணயம் இருந்தாலும் சரி, அல்லது இல்லை என்கிட்டலாம் அந்த அளவுக்கு இல்லை 5 ரூபாய் நாணயங்கள் இருக்கு போடலாமான்னா தாராளமாக போடலாம். 5 ரூபாய் நாணயம் ஒரு நாணயம் வந்து போட்டு தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமான் படம் முன்னாடி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை முன்வைத்து வேண்டுதலை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நிச்சயமா. இவங்க எந்த நாள்ல வந்து இதை செய்யணும்?
ஸோ இவங்க பர்டிகுலராக வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி திதியில் இவங்க வேண்டுதலை ஆரம்பிக்கலாம். ஸோ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா வார வாரம் செவ்வாய் பண்ணணும். இல்லை சஷ்டி திதியில் ஆரம்பிக்கிறாங்கன்னா அடுத்தடுத்து சஷ்டி திதியில் செய்யணும்.
நிச்சயமா. அதாவது வளர்பிறை சஷ்டிலையும் செய்யணும், தேய்பிறை சஷ்டிலையுமே வந்து செய்யணும்.
தேய்பிறை சஷ்டி. ம்
இல்லைன்னா ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை ஏதாவது ஹோரை அந்த மாதிரி இருக்கா?
ம் ஹோரைகள் கணக்கு கிடையாது நமக்கு. ஸோ அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா 12 மணி முடியறதுக்குள்ள, காலையில் அந்த நேரம் முடியறதுக்குள்ள காலை வேளையில் செய்கிறது பெஸ்ட்டு. அதிகாலையில் செய்கிறாங்க அப்படின்னா இன்னும் பெஸ்ட். அந்த 4:30 to 6:30 பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பெஸ்ட்டான டைம் அந்த டைம்லாம்.
நிச்சயமா. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பூக்களை வந்து முருகப்பெருமானுக்கு காணிக்கையா தரணும்?
ஸோ இந்த முருகப்பெருமானுக்கு உகந்த பூ அப்படின்னு பார்க்கும்போது மல்லிகை பூவே வந்து தாராளமாக வந்து சாற்றலாம். மல்லிகை பூக்களோட வில்வ இலைகள் கலந்த மாதிரி கோர்த்து இவங்க கைப்பட கோர்த்து அதை சாற்றும் பொழுது வில்வ இலைகளும் முருகருக்கு உகந்தது தான். ஆனால் யாருமே வந்து வில்வ இலைகள் கொண்டு போகிறது இல்லை.
ஆமா, வில்வம்னா சிவனுக்குரியது அப்படின்னு தானே நம்ம நினைப்போம்.
ஸோ அதனால் வில்வ இலைகளோட சேர்த்து மல்லிகை பூக்களை கோர்த்து இவருக்கு மாலையாக தொடுத்து போடும்போது அவருக்கு மிகுந்த பிடித்த மாதிரி அமைஞ்சிரும். அதோட வந்து நெய்வேத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது பால் பாயாசம் மிகவும் உகந்தது இந்த ராசிக்காரங்களுக்கு. ஸோ பால் பாயாசம் நெய்வேத்தியம் படைத்து வேண்டுதலை வந்து முன்வைக்கலாம்.
நிச்சயமாக. அதாவது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முருக வழிபாட்டுல என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கை கொண்டா முருகனுடைய திருவருள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து கன்னி ராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன மாதிரியான வழிபாடுகளை முருகனுக்குன்னு பிரத்யேகமாக செய்யலாம்?
வார வாரம் வியாழக்கிழமையில முருகருக்கு நான் சொல்லக்கூடிய அந்த வழிபாட்டை முறையாக செய்கிறாங்கன்னா நிச்சயம் அவங்க வேண்டுதல் அப்படின்றது சீக்கிரமாகவே விரைவில் வந்து நடக்கும்.
என்ன அப்படின்னா ரெண்டே ரெண்டு வெற்றிலை பாக்கு களிப்பாக்கு தான் வைக்கணும். நிறைய பேர் ரோஜா பாக்கோட வச்சிடுறாங்க. வழிபாடு அப்படின்னு வந்தால் களிப்பாக்கு தான் பயன்படுத்தணும். அதற்கு மேலே ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வந்து நெய்வேத்தியமாக வைத்து முருகருடைய பாதத்தில் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு தீபம் அப்படின்னு பார்க்கும்போது கல்லுப்பு தீபம், ஒரு பெரிய மண் அகல் விளக்கு, மண் சட்டி அப்படின்றது கிடைக்கும் நமக்கு. கை அகலத்துக்கு இருந்தால் கூட போதுமானது. அதில் ஃபுல்லாகவே கல்லுப்பு நிரப்பி அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு சின்ன சைஸில் வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கடன் சார்ந்தது கஷ்டங்கள் எல்லாமே வந்து குறையும். நிறைய பேர் அந்த தீபம் ஏற்றிட்டு அடியில் இருக்கிற கல்லுப்பு என்ன செய்யலாம்?
என்ன பண்றது?
ஸோ அந்த சந்தேகம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருந்து வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து நீங்கள் ஒரு கஷ்ட நிலை கரையணும், எனக்கு ஒரு கடன் தொல்லை தீரணும், ஒரு நிலை வந்து எனக்கு குறையணும்னு நீங்கள் வேண்டுறீங்க அப்படின்னா அந்த கல்லுப்பு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நீர்நிலைகளில் கரைச்சிடலாம். ஸோ அந்த கல்லுப்பு கரையிறது போல் உங்களுடைய கஷ்டங்கள் கடன்கள் எல்லாமே கரையும் அப்படின்றது ஐதீகம். இல்லை எனக்கு வந்து செல்வம் சேரணும், ஸோ பணம் சேரணும், அந்த மாதிரி நீங்கள் வேண்டிட்டு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த கல்லுப்பு நீங்கள் சமைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் அசைவம் செய்கிறப்ப அதை யூஸ் பண்ணக்கூடாது.
இது வந்து என்ன மாதிரியான மலர்களை வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்கணும் முருகப்பெருமானுக்கு?
ஸோ இவங்களும் வந்து செவ்வரளி பூவே வந்து தாராளமாக வந்து கொடுக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த rose, light rose, light pink இருக்கிற செவ்வரளி பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்க. டார்க் நிற அந்த செவ்வரளி பூ தான் முருகருக்கு உகந்தது. ஸோ அதனால் டார்க் அந்த செவ்வரளி நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து தாராளமாக மாலையாக தொடுத்து முருகருக்கு வந்து சாற்றலாம்.
நிச்சயமாக கன்னி ராசிக்காரர்களுக்கான முருக வழிபாட்டில் அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்திருக்கோம். அடுத்து துலாம் ராசிக்காரர்கள் முருகனை வந்து இறுக்கமாக பிடித்து கொள்ளணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை எல்லாம் மேற்கொள்ளணும்?
ஸோ இந்த துளாராசிக்காரங்க அப்படின்னு வரும்போது தேங்காய் தீபம். தேங்காய் தீபம் ரொம்ப விசேஷம் முருகப்பெருமானுக்கு. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆனால் தேங்காயில தீபமே ஏற்ற மாட்டேங்கிறாங்க.
அதான் எப்படி நானே யோசிக்கிறேன், எப்படி தேங்காயில தீபம் ஏத்துறது சொல்லுங்க.
தேங்காய் ரெண்டாக வந்து தேங்காய் உடைச்சிட்டு ரெண்டு அகல் விளக்கு மாதிரி நமக்கு கிடைக்கும் அழகா. ஸோ அதில் வந்து உங்களால் முடிந்தது நெய் ஊற்ற முடிஞ்சால் ஃபுல்லாக நெய் நிரப்பலாம், அல்லது நல்லெண்ணெய் நிரப்ப முடிஞ்சால் நல்லெண்ணெய் நிரப்பலாம். ஸோ அது ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா தான் தீபம் எரியும். ஸோ அதனால் அதுலேயே வந்து திரி அழகாக போட்டு நீங்கள் தீபம் அப்படின்றத எரிய விடலாம். ஸோ இந்த தேங்காய் தீபம் வீட்லேயும் வந்து ஏற்றலாம். இந்த எலுமிச்சம்பழம் தீபம் தான் ஏற்றக்கூடாது வீட்டில் அப்படின்னு சொல்லுவோம். தேங்காய் தீபம் ஏற்றலாம். ஏற்றிட்டு இப்போ ஒரு விஷயம் நீங்கள் நினச்சிட்டு மனதளவில் அது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த தேங்காயை நீங்கள் உணவில் பயன்படுத்தி கொள்ளலாம். அசைவத்துக்கு பயன்படுத்த வேண்டாம். மற்ற உணவுகள் நீங்கள் தாராளமாக, இனிப்பாக இருந்தால் இன்னும் சிறப்பு.
ஸோ அந்த மாதிரி வந்து தீபம் ஏற்றி வழிபாடெல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திங்கக்கிழமை நாளும் முருகருக்கு வந்து இந்த வழிபாடை வந்து செய்யலாம். ஸோ ஒவ்வொரு வாரமுமே அதே தேங்காயை ரிப்பீட் பண்ணக்கூடாது, வெவ்வேறு தேங்காயை மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதே மாதிரி தேங்காய் அப்படிங்கும் போது ஒத்த தேங்காய் வைக்கக்கூடாது, 2 தேங்காய் முடியில தான் நம்ம வந்து தீபம் அப்படின்றது எரிய விடணும். ஸோ அந்த மாதிரி வந்து வார வாரம் திங்கக்கிழமை செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு பலன் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படுத்தும். நெய்வேத்தியம் வரும்பொழுது கடலைப்பருப்பினால் ஆன இனிப்பு நெய்வேத்தியம் ஏதாவது செஞ்சு முருகருக்கு வந்து வைத்து தீபம் ஏற்றி வழிபாடுன்றதை செய்யலாம்.
நிச்சயமா துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான மலர்களை இவங்க பயன்படுத்தலாம் முருக வழிபாட்டுல?
ஸோ இந்த துளாராசிக்காரங்க வந்து மலர் அப்படின்னு பார்க்கும்போது முல்லைப்பூவும் சாமந்தி பூவும் வந்து கலந்த மாதிரி வந்து கோர்த்து முருகருக்கு வந்து சாற்றி வழிபாடுன்றதை தாராளமாக மேற்கொள்ளலாம்.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய முருக வழிபாட்டில் அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. அடுத்து நம்ம விருச்சிக ராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இவங்க முருகனை வழிபாடு செய்யறதுக்கு என்ன மாதிரியான தீபங்களை எல்லாம் ஏற்றணும்?
ஸோ விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தோன்னா வீட்டில் கஜலட்சுமி விளக்கு எல்லார்கிட்டையுமே இருக்கும். ஸோ கஜலட்சுமி விளக்குலையே வந்து சுத்தமான பசுமாட்டு நெய் வந்து ஊற்றி அதில் ஒரு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய பாதத்தில் வச்சு வழிபாடுன்றதை மேற்கொள்ளலாம். இவங்க வந்து நெய்வேத்தியம் அப்படின்னு வரும்போது சர்க்கரை பொங்கலும் சுண்டலும் சேர்த்து நெய்வேத்தியமாக வந்து வைத்து வழிபாடு வந்து செய்யலாம். ஸோ என்ன வேண்டுதலோ ஒரே வேண்டுதல் தான் வந்து வைக்கணும். ஸோ என்ன வேண்டுதல், இப்போ வாரம் வாரம் நான் வழிபாடு செய்கிறேன், வாரம் ஒரு வேண்டுதல் அப்படின்றது வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அல்லது ஃபேமிலிக்கே வேண்டுறது, ஏதாவது ஒரு பரிகாரம் நீங்கள் ஒரு சாமி ஒரு கடவுளுக்கு வைக்கிறீங்க முருகருக்கு அப்படிங்கும்போது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும்தான் மனதளவில் வந்து நினச்சிட்டு அது முடிகிற வரைக்கும், நடந்து முடிகிற வரைக்குமே நீங்கள் அதை மட்டும் மனதில் வச்சுட்டே வேண்டுதல் நிறைவேறிடும். ஸோ அதனால் வந்து இவங்க வந்து சக்கரை பொங்கல் சுண்டல் நெய்வேத்தியம் படைச்சிட்டு இவங்களுக்குரிய மலர் அப்படின்னு பார்த்தோன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய சாமந்தி பூ மட்டும் வந்து முருகருக்கு சாற்றி வழிபாடுன்றதை தாராளமாக மேற்கொள்ளலாம்.
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியான முருக வழிபாட்டை எல்லாம் செய்து அவர்களுடைய முருகனுடைய திருவருளையும் கடாட்சத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. அடுத்து வந்து நம்ம தனுசு ராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு என்ன மாதிரியான முருக வழிபாடு அப்படிங்கிறது சிறந்தது?
ஸோ இந்த தனுசு ராசிக்காரங்க முதல்ல பார்த்தோன்னா நெய்வேத்தியம் பானகம். பானகம் வந்து வீட்டிலேயே வந்து சுத்தபத்தமாக செஞ்சு முருகருக்கு நெய்வேத்தியமாக பானகம் வைத்து அவருடைய திருவுருவ படத்துக்கு முல்லை மலர்களாலேயே மட்டும் கோர்த்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு கொஞ்சம் மலர் எடுத்து வச்சுட்டு முல்லை மலர்களை கோர்த்து மாலையாக சாற்றி தீபம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக பஞ்சுத்திரி மண் அகல் விளக்கில் சுத்தமான பசுமாட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடுன்றதை மேற்கொள்ளலாம். இந்த மண் அகல் விளக்கே பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தன்மை அடங்கி இருக்கு. ஸோ அதனால் பஞ்சபூத தத்துவம் சார்ந்த பலன்களும் நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து சுத்தபத்தமான அந்த இருக்கக்கூடிய மண்ணினால் செய்யப்பட்ட மண்ணகல் விளக்கு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசனே வந்து அதுதான்.
ஸோ இவங்க வந்து மலர் வந்து முல்லை மலர் சாற்றி நெய்வேத்தியம் பானகம் சாற்றி வழிபாடு மேற்கொள்ளும் போது நினைக்கிற வேண்டுதல் அப்படின்றது குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளேயே நடக்கக்கூடிய அமைப்புன்றதை ஏற்படுத்தும்.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முருக வழிபாட்டுல என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவங்க செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தீங்க. அடுத்து மகர ராசிக்காரர்கள், இவர்கள் முருகனை வழிபாடு செய்யறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றணும்?
ஸோ மகர ராசிக்காரங்க அப்படின்னு வரும்போது மயில் இறகு கொஞ்சம் நிறையா வாங்கி முருகப்பெருமானு படத்துக்கு மயிலிறகால ஒரு அலங்காரம் அப்படின்றது, மயிலிறகுல மாலையெல்லாம் இப்போ கோர்க்குறாங்க. ஸோ அது கோர்க்க தெரிஞ்சது அப்படின்னா தாராளமாக மலர்களுக்கு பதிலாக மயிலிறகு மாலையாக கோர்த்து சாற்றி வழிபாடை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இவங்க வந்து தீபம் அப்படின்னு பார்க்குறப்போ தினை மாவு தேன் கலந்து அந்த தீபம் வந்து ஏற்றி முருகப்பெருமானுக்கு வந்து தரிசனம் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணிட்டு இவங்க கையால் செஞ்ச சக்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியத்துக்கு படைச்சு தரிசனம்ன்றதை மேற்கொள்ளலாம்.
நிச்சயமா இவங்க இந்த வழிபாட்டு முறையை எந்த நாள்ல செய்யணும்?
ஸோ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி நாள்லையே வந்து முருகப்பெருமானுக்கு இவங்க வழிபாடு மேற்கொள்ளும் போது மிக சிறப்பான பலன்றது ஏற்படுத்தும்.
நிச்சயமா மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முருக வழிபாட்டுல என்ன மாதிரியான சிறப்புகள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்து கும்பராசிக்காரர்கள், இவர்களுக்கான முருக வழிபாட்டு முறை அப்படிங்கிறது என்ன?
கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வேல் வழிபாடு மிக சிறப்பான ஒரு பலன் அளிக்கும் இவங்களுக்கு. வேல் வழிபாடு அப்படின்னு வரும்போது பால் அபிஷேகம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சந்தன அபிஷேகம் இரண்டுமே வந்து இவங்க மேற்கொண்டு செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேன். எப்பயுமே வந்து 1, 3, 5 இந்த எண்ணிக்கையில் மட்டும்தான் அபிஷேகம் அப்படின்றத மேற்கொள்ளணும். ஸோ அதனால் பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், தேன் அபிஷேகம் இது மூன்றையுமே வந்து செஞ்சுட்டு கற்பூர தீப தூபார்த்தனெல்லாம் வேல் வழிபாட்டுக்கு வந்து காமிச்சிட்டு நீங்கள் ஏதாவது படிக்கக்கூடிய ஸ்தோத்திரங்கள், கந்த சஷ்டி, திருப்புகழ் ஏதாவது என்ன தெரியுதோ முருகருடைய பாடல் தெரியுதா பாடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து செஞ்சுட்டு நெய்வேத்தியம் அப்படின்னு பார்க்குறப்போ தேங்காய் சாதம் ரொம்ப சிறந்தது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. ஸோ தேங்காய் சாதம் வந்து நெய்வேத்தியமாக வந்து படைத்து மலர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ முல்லைப்பூ ரொம்ப வந்து சிறப்பானது இவருக்கு. ஸோ அதனால் அதே பூவையே சாற்றி வழிபாடுன்றதை மேற்கொள்ளலாம்.
இவங்க தீபம் ஏத்துறதுன்னா என்ன மாதிரியான தீபங்களை ஏத்தணும்?
ஸோ கும்பராசிக்காரங்க வந்து தீபம் அப்படின்னு பார்க்குறப்போ மண் அகல் விளக்கில் வந்து சந்தன குங்குமம்லாம் வந்து 4 பக்கமும் இட்டு ஒரு மங்களகரமான ஒரு மஞ்சள் திரி போட்டு தீபம் அப்படின்னு ஏற்றும் போது வீட்டில் சுபிக்ஷமான ஒரு மங்களகரமான ஒரு விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்து நடக்கும்.
அடுத்து நிறைவா மீன ராசிக்காரர்களை நம்ம பார்த்தோம்னா இவங்களுடைய முருக வழிபாட்டுல இவங்க என்னென்ன விஷயத்தையெல்லாம் பயன்படுத்தணும்?
மீனராசிக்காரங்க அப்படின்னு வரும்போது தீபம் வந்து முதல்ல வந்து பார்த்துருவோம். இவங்களுக்கு தீபமானது பார்த்தீங்கன்னா மண் அகல் விளக்குல பச்சை திரி வந்து போட்டு தீபமேற்றி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் வழிபாடுன்றதை மேற்கொண்டு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வேண்டுதல் பலிதமாகறதுக்கு வாய்ப்பு சீக்கிரமாகவே வந்து கிடைக்கும். மேலும் வந்து பூக்கள் அப்படின்னு பார்க்கும்போது நந்தியாவட்ட பூன்னு சொல்லுவோம். ஸோ அந்த பூக்களை மாலையாக கோர்த்து முருகப்பெருமானுக்கு தாராளமாக வந்து சாற்றலாம். அவருக்கு உகந்த பாடல்கள், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தகுரு கவசம் என்ன தெரியுதோ அதை வந்து பாராயணம் செஞ்சுட்டு ஒரு 20 நிமிஷமாவது அந்த வழிபாடுன்றதை செய்யணும். காலையிலையும் சரி மாலையிலையும் சரி 2 வேளைகளிலையும் நீங்கள் செய்யணும். ஸோ நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோன்னா அவருக்கு பிடித்தமான இனிப்பான ஏதாவது ஒரு பானகம் அப்படின்றது வீட்டிலேயே தயார் பண்ணி அதை நெய்வேத்தியமாக படைச்சு வழிபாடை நிறைவு செய்யலாம்.
நிச்சயமா. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த நாட்கள்ல செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது, இல்ல எந்த திதியில செய்யணும் அப்படிங்கிற குறிப்புகள் ஏதாவது இருக்கா?
ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக மிருகசீரிஷம் நட்சத்திரம் அல்லது செவ்வாய்க்கிழமை 2 நாள்கள் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம்.
செவ்வாய்க்கிழமை
இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறாங்கன்னா மறுபடியும் அந்த நட்சத்திரம் ஒரு மாதம் கழிச்சு தான் வரும்.
கழிச்சுதான் வரும்.
ஸோ அதனால் அந்த நட்சத்திரத்திலேயே அகைன் கண்டினியூ பண்ணணும்.
நிச்சயமாக. அதாவது 12 ராசிக்காரர்களுக்குமான பிரத்யேக முருக வழிபாட்டு முறைகள் பத்தி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வந்து அவங்களுக்கு பயன்படுற முறையில வந்து எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் முருகனுடைய திருவருளால் அவர்களுடைய வழிபாட்டுகளை அவர்கள் வந்து திறம்பட தடையில்லாம செய்து அவங்களுக்கான தேவையான அத்தனை விஷயங்களையும் அவங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் IBC பக்தியுடைய பிரார்த்தனைகளும் எங்களுடைய பிரார்த்தனையும் கூட. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி மோனிகா.
நன்றிம்மா.
Taste Daily. Taste the Daily.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.